குடும்ப தலைவனுடைய வருமானம் என்பது பெரும்பகுதி எங்கே செல்கிறது என்றால், இரண்டாவது மிகப்பெரிய செலவு குழந்தைகளுடைய படிப்பாக இருக்கிறது. தனியார் பள்ளிக்கூடங்கள் தான் சிறந்த கல்வியை கொடுக்க முடியும் என மக்கள் நம்புகின்ற நிலைக்கு அரசாங்கம் மக்களை தள்ளி இருக்கிறது. பொருளாதாரத்தில் பின்தங்கிய குழந்தைகள் கூட நல்ல தரமான கல்வியை பெற வேண்டும் என்பதற்காக பல்வேறு கருத்துக்களை உள்ளடக்கி கொண்டு வரப்பட்டதுதான் தேசிய கல்விக் கொள்கை. தனியார் கல்வி நிறுவனங்கள் கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீதத்திற்கு மேல் அமல்படுத்த ஆரம்பித்து விட்டார்கள். இங்க என்ன சிக்கல் வந்திருக்கிறது? திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு மனக்கணக்கை போடுகிறார்கள். நீட்டு தேர்வு நம்முடைய குழந்தைகள் தமிழிலேயே எழுதலாம்.
பாரத் மாதா கி! மாநில தலைவர் அண்ணாமலை அவர்களுக்கு.
தேசிய கல்விக் கொள்கையை தமிழகத்தில் நாங்கள் ஏற்க மாட்டோம் என்று சொல்கின்ற அமைச்சருக்கு இதோ உங்களுடைய மாவட்டத்திலேயே பாரதிய ஜனதா கட்சி எங்கள் ஆதரவை காட்டுகிறோம் என்று இங்கு குழுமி இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியினுடைய அத்தனை சொந்தங்களுக்கும், இந்த கூட்டத்திற்கு தலைமை வகித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த பகுதியினுடைய பெருங்கோட்ட பொறுப்பாளர் மாநில பொதுச் செயலாளர் அன்பு சகோதரர் கருப்பு முருகானந்தம் அவர்களுக்கும், இந்த மாவட்டத்தினுடைய தலைவர் திரு ஒண்டிமுத்து அவர்களுக்கும், மற்றும் மேடையில் அமர்ந்திருக்கக்கூடிய கட்சியினுடைய மூத்த தலைவர்கள் முன்னாள் அமைச்சர் திரு பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள், நம்முடைய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அன்பு தலைவர் திரு ஹெச் ராஜா அவர்கள், முன்னாள் ஆளுநர் அன்பு சகோதரி டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் மற்றும் மாநிலத்தினுடைய முக்கிய தலைவர்கள், மாவட்டத்தினுடைய தலைவர்கள், மேடையில் அமர்ந்திருக்கக்கூடிய அத்தனை சகோதர சகோதரிகளுக்கும் ஊடக நண்பர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை சொல்லி, தேசிய கல்விக் கொள்கை என்பது என்ன என்பதை மக்களிடம் நாம் விளக்க வேண்டும். அன்பு சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு ஒரு குடும்பத்திலே ஒரு குடும்ப தலைவனுடைய வருமானம் என்பது பெரும்பகுதி எங்கே செல்கிறது என்றால், நகர்ப்புற பகுதிகளாக இருந்தால் வீட்டினுடைய வாடகைக்கு செல்கிறது. இரண்டாவது மிகப்பெரிய செலவு குழந்தைகளுடைய படிப்பாக இருக்கிறது. ஒரு காலத்திலே கல்வியினுடைய கட்டமைப்பில் மற்ற மாநிலங்களுக்கெல்லாம் உதாரணமாக இருந்து கொண்டிருக்கக்கூடிய தமிழகத்தில் அரசாங்கத்தின் ரீதியாக அமைந்திருக்கக்கூடிய பள்ளியினுடைய கட்டமைப்பு சிறிது சிறிதாக மாறி இன்று தனியார் பள்ளிக்கூடங்கள் தான் சிறந்த கல்வியை கொடுக்க முடியும் என மக்கள் நம்புகின்ற நிலைக்கு அரசாங்கம் மக்களை தள்ளி இருக்கிறது. இந்த நிலைமையை மாற்ற வேண்டும். ஒரு ஏழை சிறுமியோ சிறுவனோ ஒரு நல்ல தரமான கல்வியை பெற வேண்டும் என்பதற்காக நம்முடைய அன்பு பிரதமர் நரேந்திர மோடி அவர்களால் கொண்டு வரப்பட்டதுதான் தேசிய கல்விக் கொள்கை. ஏழை எளிய மக்கள், கிராமப்புறத்தில் இருக்கக்கூடிய அந்த பொருளாதாரத்தில் பின்தங்கிய குழந்தைகள் கூட நல்ல தரமான கல்வியை பெற வேண்டும் என்பதற்காக பல்வேறு கருத்துக்களை உள்ளடக்கி கொண்டு வரப்பட்டதுதான் தேசிய கல்விக் கொள்கை. இன்னைக்கு பெரும்பாலான தனியார் கல்வி நிறுவனங்கள் அதை ஏற்றுக்கொண்டாகி விட்டது. தமிழ்நாட்டில் புதிய கல்விக் கொள்கை, தேசிய கல்விக் கொள்கை எல்லாம் தனியார் கல்வி நிறுவனங்கள் கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீதத்திற்கு மேல் அமல்படுத்த ஆரம்பித்து விட்டார்கள். இங்க என்ன சிக்கல் வந்திருக்கிறது? திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு மனக்கணக்கை போடுகிறார்கள். பிரதமர் மோடி அவர்களுக்கு எதிராக, பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிராக தமிழகத்திலே ஒரு பொய் பிம்பத்தை கட்டமைக்க முடியும், அதன் மூலமாக தங்களுடைய அரசியலை நடத்த முடியும் என நம்புகிறார்கள். அதனால் தேசிய கல்விக் கொள்கையை இந்தியை திணிக்கிறார்கள் என்ற புது கதையை உருவாக்குகிறார்கள். நம்முடைய பிரதமர் மோடி அவர்கள் நம்முடைய தாய்மொழியிலே படிக்க வேண்டும் என்பதில் அசைக்க முடியாத உறுதி கொண்டவர். அதனாலதான் இன்றைக்கு நீட்டு தேர்வு நீட்டு தேர்வு நம்முடைய குழந்தைகள் தமிழிலேயே எழுதலாம். பாதுகாப்பு படைகளுக்காக நடக்கின்ற தேர்வுகள் எல்லாம் இதுவரை பிராந்திய மொழிகள் கிடையாது. இப்போது நம்முடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய இளைஞர்கள், இளைஞிகள் பாதுகாப்பு படைக்கு செல்ல வேண்டும் என்றால் தமிழிலேயே எழுத முடியும் பரீட்சையை. இன்னும் எத்தனையோ விஷயங்கள் ஒவ்வொரு பிராந்திய மொழிக்கும் முக்கியத்துவம் கொடுத்து.
பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, பாரத் மாதா கி. நம்முடைய மாநில தலைவர் மரியாதைக்குரிய மக்கள் தலைவர் அண்ணன் அண்ணாமலை அவர்களும், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய முன்னாள் இன்றைய சட்டமன்ற கட்சியினுடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் அண்ணன் நயினார் நாகேந்திரன் அவர்களும் உங்கள் மத்தியிலே வந்திருக்கின்றார்கள். நம்முடைய மாநில தலைவர் மேடைக்கு வந்துவிட்டார். பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, பாரத் மாதா கி. வேண்டும் வேண்டும், தேசிய கல்விக் கொள்கை வேண்டும், வேண்டும் வேண்டும், தேசிய கல்விக் கொள்கை வேண்டும், வேண்டும் வேண்டும். ஏழைகளுக்கும் நல்ல கல்வி வேண்டும், வேண்டும் வேண்டும், ஏழைகளுக்கும் நல்ல கல்வி வேண்டும்.
பாரத் மாதா கி, பாரத் மாதா கி. வேண்டும் வேண்டும், ஏழைகளுக்கு வேண்டும், வேண்டும் வேண்டும், ஏழைகளுக்கு சமமான கல்வி வேண்டும், வேண்டும் வேண்டும், ஏழைகளுக்கு சமமான கல்வி வேண்டும். பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, பாரத் மாதா கி. வந்தே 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 பாரத் மாதா கி, பாரத் மாதா கி. வேண்டும் வேண்டும், தேசிய கல்விக் கொள்கை வேண்டும். பாரத் மாதா கி, பாரத் மாதா கி. வந்தே.
மற்றவங்க
தேசிய நிர்வாகிகள், மாநில நிர்வாகிகள் தவிர யாரும் மேடையில் இருக்கக்கூடாது.
மேடையில யாரும் எதிர்பார்க்கப்பட்டதால் யாரும் இருக்கக்கூடாது.
பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, பல பாரத் மாதா கி, பல பாரத் மாதா கி. மாநில தலைவர் அண்ணாமலை அவர்களுக்கு.
தயவு செய்து மேடையில் இருக்கவங்க கொஞ்சம் கீழே இறங்கிருங்க. எதிர்பார்க்கப்பட்டவங்க மட்டும் மேலே இருக்கணும். மற்றவங்க கொஞ்சம் கீழே இறங்க. கூட்டம் ஆரம்பிக்க போகுது. மாநில தலைவர் பேசி எட்டரை மணிக்குள்ள மீட்டிங்கை முடிச்சாகணும். கீழே இறங்க சீக்கிரம்.
கொஞ்சம் எல்லாரும் பின்னாடி போங்க, பின்னாடி உட்கார்ந்து நீங்க பின்னாடி போங்க.
மாநில தலைவர் அன்பு சகோதரர் திரு அண்ணாமலை அவர்களும், சட்டமன்ற குழு தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் அவர்களும், நம்முடைய தமிழகத்தினுடைய இணை பொறுப்பாளர் திரு சுதாகர் ரெட்டி அவர்களும் வருகை புரிந்திருக்கிறார்கள். அவர்களுக்கும் வணக்கத்தை சொல்லி, அன்பு சகோதர சகோதரிகளை, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கடந்த நான்கு ஆண்டு கால ஆட்சியை பார்த்திருக்கக்கூடிய மக்கள் எப்போது திமுக அரசை வீட்டுக்கு அனுப்பலாம் என்று காத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இல்லாத ஹிந்தியை திணிக்கிறோம் என்று மக்களிடையே பொய் பேசுகின்ற அரசாக இந்த அரசு இருக்கிறது. ஒவ்வொரு துறையிலேயும் ஊழல் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மத்திய அமலாக்கத்துறை ஆயிரம் கோடி ரூபாய் அளவிற்கு டாஸ்மாக்கிலே ஊழல் என்று அறிக்கை கொடுக்கிறது. என்ன நினைக்கிறாங்க? ஆயிரம் ரூபாயை பெண்களுக்கு கொடுத்து விட்டால் டாஸ்மாக்கிலே ஆயிரம் கோடியை மக்கள் மறந்து விடுவார்கள் என்று நினைக்கிறார்கள். தமிழகத்தினுடைய மக்கள் ஏமாளிகள் அல்ல. இன்று ஒவ்வொரு இடத்திலேயும் தமிழக பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்கள் இரண்டு விஷயங்களுக்காக தெருவிலே நின்று கொண்டிருக்கிறார்கள். ஒன்று, தமிழகத்திலே தேசிய கல்விக் கொள்கையை அமல்படுத்த வேண்டும். இங்கு ஹிந்தி எதிர்ப்பு என்பது எடுபடாமல் போய்கொண்டிருக்கிறது என்பதை கண்கூடாக திராவிட முன்னேற்ற கழகம் பார்க்கிறது. ஒவ்வொரு பகுதியிலேயும் கிராமத்திலேயும் மக்கள் தங்களுடைய கையெழுத்தை போட்டு பாரதிய ஜனதா கட்சிக்கு லட்சக்கணக்கான பேர் ஆதரவு கொடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். திராவிட முன்னேற்ற கழகம் எதிர்பாராத நிகழ்வு இது. ஆயிரம் கோடி ரூபாய் ஊழலுக்கு எதிராக கட்சியினுடைய போராட்டத்திற்கு இன்று ஆயிரக்கணக்கான மக்கள் தாங்களாக முன்வந்து ஆதரவு கொடுத்து போராட்ட களத்திலே நிற்கிறார்கள். இன்னும் ஒரு வருட காலம், ஒரு வருஷம் கூட இல்ல. இந்த ஒரு வருஷம் கூட இல்லாத அரசாங்கம் எப்படியாவது தமிழை சொல்லி தொகுதி மறுவரை என்று இல்லாத விஷயத்தை திசை திருப்பி ஏதாவது ஒரு நாடகத்தை நடத்தி மக்களை ஏமாற்ற முடியுமா என்று பார்க்கிறார்கள். நிச்சயம் அது நடக்கப் போவதில்லை. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றிலே தேசிய ஜனநாயக கூட்டணி தமிழகத்தில் ஆட்சி அமைக்கின்ற பொழுது இந்த தேசிய கல்விக் கொள்கை என்பது இங்கு அமல்படுத்தப்படும் என்பதை அதை கண்ணை காண்பதற்காக இங்கு நாம் கூடிக்கொண்டிருக்கிறோம். நம்முடைய பணி என்பது திமுக அரசை வீட்டுக்கு அனுப்புகின்ற பணியாக வரும் காலத்தில் இருக்க வேண்டும் என கூறி இந்த வாய்ப்புக்கு விடை பெற்று வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.